Hello friends, இன்றைக்கி அருமையான தம் பிரியாணி தான் செய்ய போகிறோம். அட்டகாசமாக இருக்க போகுது. நான்வெஜ் சாப்பிடக்கூடியவங்களுக்கு நான்வெஜ் இல்லாமல் வெஜ்ஜிலேயே அதே டேஸ்ட்டில் ஒரு பிரியாணி சூப்பராக இன்றைக்கி செய்ய போகிறோம். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அருமையான ஒரு ரெசிபி இது. இது வந்து செய்யக்கூடியது வந்து ரொம்ப குயிக்காக ஈஸியாக பண்ணிடலாம். டேஸ்ட் வைஸ் வந்து ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு வந்து ஆனியன் ரைத்தா இல்லாமல் இந்த மாதிரி நேந்திரம் சிப்ஸ் கொடுத்தாலே விரும்பி சாப்பிடுவாங்க. Welcome back to Nalini Sundar's kitchen. இன்றைக்கி கம கம தக்காளி தம் பிரியாணி இதை பார்க்க போகிறோம். அதுவும் இந்த மாதிரி ஒரு ஸ்பெஷலான ஒரு மண் பாத்திரத்தில் தான் நான் செய்ய போகிறேன். இது ரொம்ப கனமான பாத்திரங்க. இது ஆல்ரெடி நான் வந்து வாங்கினப்பவே உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். 2-3 ரெசிபி இதில் போட்டிருக்கிறேன், குழம்பு ரெசிபி. ஆனால் இன்றைக்கி பிரியாணி செய்யலான்னு எடுத்து வச்சுக்கிறேன். ரொம்ப கனமாக இருக்குது, அதனால் இதில் பிரியாணி செஞ்சால் ரொம்ப நல்லா வரும். அதுக்கு முன்னாடி ஒரு கடாய், கனமான கடாய் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்திக்கலாம். அது கூடவே நல்லா சூடான உடனே நம்ம இந்த 2 வெங்காயம், பெரிய வெங்காயம் நீளவாக்கில் கட் பண்ணி வச்சுக்கிறேன். 2 நீட்டு மிளகா உடச்சி வச்சுக்கிறேன். இங்கே 3 தக்காளி. தக்காளி சாதமாக இருந்தால் இன்னும் 2 தக்காளி சேர்த்தி போடலாம். நம்ம பிரியாணினால் கொஞ்சம் புளிப்பு வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக 3 தக்காளி எடுத்துக்கிறேன். அதுவும் 2 நாட்டு தக்காளி, ஒரு பெங்களூர் தக்காளி. சரிங்களா? இப்போது இது சூடான உடனே இந்த நெய்யும் எண்ணெயும் சூடாகிட்டு அப்போது ஹோல் ஸ்பைசஸ் 2 பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், ஸ்டார் அனீஸு, சோம்பு, இது எல்லாத்தையும் அது கூட சேர்த்திட்டு பிரியாணி இலை குட்டி குட்டியாக இருந்ததுனால நான் 2-3 இலை சேர்த்திக்கிறேன். நீங்கள் 2-2 போடுங்க. நம்ம வந்து அது சாதம் ஆனோன்னா அந்த பிரியாணி இலையை எடுத்து போட்டுறணும் சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி. இப்போது அந்த கட் பண்ணி வச்சக்கூடிய வெங்காயம், பச்சை மிளகாயை இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்தி அந்த வெங்காயம் வந்து நல்லா நிறம் மாறி வர வரைக்கும் வதக்கிக்கணும். பிரியாணி அப்படின்னால அந்த வெங்காயம் வந்து நிறம் மாறணும், அப்போ தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். இப்போ வதங்கிட்டுருக்கட்டு. அதுக்குள்ளே நம்ம தக்காளியை வந்து எடுத்து வச்சு இல்லைங்களா, கட் பண்ணி பியூரியாக அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கட்டும். இப்போது வெங்காயம் வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1.5 டேபிள் ஸ்பூன் அதிலேயே சேர்த்திக்கலாம். பாருங்கள், வெங்காயம் இந்த மாதிரி வந்து கோல்டன் ப்ரௌன் நிறத்துக்கு வரணும், அதுதான் கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி வெங்காயம் நிறம் மாதிரி வந்ததுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு புதினா இலைகள் ஃப்ரெஷ்ஷாக போட்டுக்கலாம். நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். அதே மாதிரி மல்லி இலைகளும் ஒரு கைப்பிடி சேர்த்திக்கலாம். இந்த அளவு சேர்த்திட்டு இதையும் ஒரு தடவை வெங்காயத்தோடு சேர்ந்து வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி வெங்காயத்திலேயே நம்ம வந்து இந்த புதினா மல்லி இலைகள் போடும்போது நல்லா பிரியாணி வாசனையாக இருக்கும். ரொம்ப வதக்கிடக்கூடாது, இந்த அளவுக்கு கலந்து விட்டால் போதும். இப்போ நம்ம அடித்து வச்ச தக்காளி பியூரியை அதில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இந்த ஸ்டெப்பு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த தக்காளி வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கணும். அவசரப்பட்டு நம்ம வந்து ரைஸோ தண்ணியோ சேர்த்திடக்கூடாது. எதுவும் சேர்த்தாம நல்லா வதங்கி வரணும். நல்லா சுருள சுருள வதக்கணும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், இந்த ஸ்பூனில் நம்ம வந்து இன்ஸ்டன்ட் பிரியாணி மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்திருக்கிறேன். அதாவது அன்னபூர்ணா பிரியாணி மசாலா தான் நான் இன்றைக்கி இன்ஸ்டன்ட் மசாலா பிரியாணி மசாலா சேர்த்திக்கிறேன். நீங்கள் எந்த பிராண்ட் வேணாலும் சேர்த்திக்கோங்க, நம்ம விருப்பம். அது சேர்த்தும்போது நல்லாயிருக்கும். இப்போ திரும்ப ஒரு தடவை இந்த மசாலா சேர்த்துனதுக்கப்புறம் நல்லா வதக்கி விட்டுடலாம். பாருங்கள், நிறம் வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குது தெரியுதா உங்களுக்கு? பார்த்தாலே தெரியுது. இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற மாதிரி வதக்கணும். அந்த மசாலாவில் தான் டேஸ்ட்டே இருக்குது. இப்போது நம்ம எடுத்து வச்ச பாத்திரத்துக்கு அந்த மசாலாவை மாற்றிக்கலாம். பாருங்கள், மாற்றியாச்சு. ஒரு தடவை அந்த பாத்திரம் வந்து சூடேறுற வரைக்கும் நம்ம கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு ஆல்ரெடி நான் பாசுமதி ரைஸ் வந்து 2 டம்ளர் எடுத்து 20 நிமிஷம் ஊற வச்சு தண்ணி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி வடிகட்டி எடுத்து வச்சுக்கிறேன். அதையே இப்போ நம்ம சேர்த்திட்டோம். சேர்த்தி ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். மசாலாவோடு கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்தலாம். இந்த அளவுக்கு கலந்து விட்டாச்சு பாருங்கள். இப்போது தேவையான அளவுக்கு தண்ணி. இந்த டம்ளரில் நான் 2 டம்ளர் ரைஸ் எடுத்து அதனால் 3 டம்ளர் தண்ணி சேர்த்துனா போதும். இப்போ 2 டம்ளர் தண்ணி சேர்த்திட்டேன். அந்த மிக்சர் ஜாரில் தக்காளியெல்லாம் நம்ம ஊற்றின அதில் இருந்தது 1 டம்ளர் தண்ணி. நம்ம கடாய் வதக்கணும் இல்லைங்களா, அதில் தண்ணி ஊற்றி வச்சு சேர்த்திக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்தியாச்சு. இப்போ 3 டம்ளர் தண்ணி தான் நான் சேர்த்திருக்கிறேன். நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த ரைஸுக்கு அதே போதும். ஆல்ரெடி நான் செஞ்சுருக்கிறனால சொல்கிறேன். ரைஸை பொறுத்து மாறுபடும். இப்போது தண்ணி வந்து அந்த சாதத்தோடு சேர்ந்து கலந்து இந்த மாதிரி ஒரே மட்டமாக வரும்போது தான் நம்ம வந்து தம் போடணும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். மேலே நல்லா வந்து அழுத்தி விட்டுட்டு தண்ணி மேலே எதுவுமே இருக்கக்கூடாது. கரெக்டாக தண்ணிக்கும் அரிசிக்கும் கரெக்டாக இருக்கணும். இந்த மாதிரி வரும்போது கரெக்டாக நம்ம வந்து தம் போட்டோன்னு சொன்னோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ சிம்மிலேயே தான் இருக்குது. இப்போ ஃபைனலாக ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் விடும்போது நல்லா இந்த பிரியாணி வந்து வாசனையாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி மல்லி இலைகளோ புதினா இலைகள் எது வேணாலும் நம்ம கட் பண்ணி மேலே டாப்பிங் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து தம் போடுறதுக்காக இன்றைக்கி வாழை இலை வந்து மேலே வச்சுக்கலாம். இந்த மாதிரி வாழை இலை வச்சுட்டு வேறு எதுவுமே நம்ம வந்து வெயிட்டும் போடலை, கீழே வந்து தோசைக்கல் அந்த மாதிரி எதுவுமே சேர்த்தல, சும்மா தட்டு வச்சு வச்சுக்கிறேன். இங்கே பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் வந்து சிம்மிலேயே இருந்துச்சு. 5 நிமிஷம் கழித்து பார்த்தேன்னு சொன்னோம்னா சூப்பரான கம கம தம் பிரியாணி, தக்காளி பிரியாணி ரெடி ஆயாச்சு.
இப்போ இது ரொம்ப ரொம்ப சூடாக இருக்குது. இப்போ நம்ம கரண்டி போட்டோன்னு சொன்னோம்னா குழஞ்ச மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் லைட்டாக சூடு ஆறுனா நல்லா வந்து பொல பொலன்னு இருக்கும். இந்த ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இப்போ லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் இந்த பவுலுக்கு வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். அந்த நிறம் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு நீங்கள் ஆனியன் ரைத்தா வச்சுக்கலாம். நான் நேந்திரம் சிப்ஸ் வச்சுக்கிறேன். ஏன்னா தக்காளி சேர்த்திக்கிறனால இங்கே தக்காளி பிரியாணி அப்படிங்கும்போது அந்த தயிர் வேண்டாங்கிறதுக்காக இந்த மொறு மொறுன்னு சிப்ஸ் வச்சுக்கிறேன். இந்த ரெசிபி எல்லாத்துக்கும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனல் நளினி சுந்தர்ஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து எல்லா வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சு எல்லா வீடியோஸ் பாருங்கள். அடுத்த வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியில் பார்க்கலாம். Until then, bye from Nalini. Thank you.